வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லிவர்பூல் யூனிவர்சிட்டி, நம்ம இருக்கிற ஊர்லேயே இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி இருக்குது. அதை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ மேன்செஸ்டர் போகிறோம். அங்கே வந்து அங்கே யூனிவர்சிட்டியில் இன்றைக்கி வந்து ஓப்பன் டே வச்சுருக்காங்க. ஸோ அந்த லெக்சர்லாம் கேட்டு அந்த உள்ளுக்குள்ளே அவங்க கூட்டிகிட்டு போகிற டூர்லாம் போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஓப்பன் டேயில் தான் நம்ம போக முடியும். இப்போ நம்ம இந்த ஊர் வந்து ரொம்ப அழகான ஊர், பெரிய ஊர், ஏர்போர்ட் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. கம்பேரிட்டிவ்லி இது நம்ம இருக்கிற ஊரை விட ரொம்ப பெரிய ஊர் தான். நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ரொம்ப பெரிய யூனிவர்சிட்டி இருக்குது இங்கே. எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இந்த யூனிவர்சிட்டி இருக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய வெளிநாட்டிலேருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த ஊரை ஒரு சுற்றி சுற்றி இந்த ஊருக்கு நடுவில் தான் அந்த யூனிவர்சிட்டி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது நம்ம பக்கத்துலேயே ட்ராம் போயிட்டுருக்கு. ஹார்பர் சிட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனை தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ட்ராமும் அதுக்கும் உள்ள சிக்னல் பார்த்து நம்ம போகிறது, அந்த ட்ரெயின் டயத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்க. பெரிய பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்ட் சென்டர், பிபிசியோட பெரிய ஆஃபீஸ் இங்கே இருக்குது. ஸோ அந்த கட்டடமும் நாங்கள் பார்த்தோம். அதை தவிர நிறைய business centres, high rise building எல்லாம் வழக்கம் போல் பெரிய சிட்டிஸில் இருக்கிற எல்லா லட்சணமும் இந்த ஊர்லேயும் இருக்குது. இந்த ஊரில் வெதர் வந்து பக்கத்தில் பீக் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு மலை பிரதேசம். அது பக்கத்துலேயே இருக்கிறதுனால இங்கே அடிக்கடி மழை மாற்றி மாற்றி மழை பெய்யும், அப்புறம் பத்து நிமிஷத்தில் வெயில் வந்துடும். பொதுவாக மழை அதிகமாக இருக்கும் இந்த மான்செஸ்டரில். நாங்கள் இந்தியாவிலேருந்தோ யூஎஸ்லேருந்தோ நம்ம லிவர்பூலுக்கு வரணும்னா நம்ம இந்த மான்செஸ்டருக்கு, லண்டன்லேருந்து மான்செஸ்டர் வந்து தான் நம்ம வந்து வீட்டுக்கு வருவோம். ஸோ இந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே இப்போ நம்ம வந்துட்டோம். இங்கே பெரிய கிராண்ட் ஹால், அதில் அவங்க வந்து அவங்களுடைய பாடத்திட்டத்தை, கரிக்குலம் என்னெல்லாம் அவங்க five years, three years, four years எப்படிலாம் அவங்க பண்ணுவாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்க எல்லாத்தையும் விளக்கமாக சொன்னாங்க. கேட்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருமே போகலாம். ஆயிரம் பேர் உட்கார்ற மாதிரி பெரிய ஆடிட்டோரியம் இருக்குது. ஸோ நாங்கள் அதில் போய் அந்த லெக்சர் கேட்டோம். ரொம்ப ந இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எல்லாருக்கும் புரியும்படியாக நல்லா சொன்னாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வேறு அப்பியர் ஆகி சொன்னாங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை. It was very good. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ யூனிவர்சிட்டியில் உள்ள டூர் நம்மளை கூட்டிகிட்டு போய் எல்லா இடமும் காமிக்கிறாங்க. நம்ம கேட்குறதுக்கெல்லாம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. It was very good. So நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நம்ம ஊருக்கு திரும்பி வரோம். Hope you enjoy this video. Thank you so much.